Please subscribe Sadhguru Sai Creations.
மூலிகைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய மூலிகைகள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு மூலிகை நம்ம உடலில் வாத நோய்கள், நாட்பட்ட வாத நோய்களில் இருந்து நம்ம உடலில் செரியாமை பிரச்சனை, முக்கியமாக பெண்களுக்கு யூட்ரஸில் வரக்கூடிய கைனகாலஜிக்கல் இஷ்யூஸ், குழந்தையின்மை பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக சர்க்கரை நோய். Sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, siddha ஃபிசிஷியன். மூலிகைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய மூலிகைகள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு மூலிகை நம்ம உடலில் வாத நோய்கள், நாட்பட்ட வாத நோய்களில் இருந்து நம்ம உடலில் செரியாமை பிரச்சனை, முக்கியமாக பெண்களுக்கு யூட்ரஸில் வரக்கூடிய கைனகாலஜிக்கல் இஷ்யூஸ், குழந்தையின்மை பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக சர்க்கரை நோய், இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இந்த ஒரு மூலிகை ஒரு தீர்வாக இருக்குது. இதற்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகளில் இது ஒரு முக்கிய மூலிகையாக சேருது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு மர வகை, மாவிலங்கம் மரம், பொட்டானிக்கல் நேம் கிரிட்டிவா ரிலிஜியோசா அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து குமரகம், கூவிரம் அப்படின்னு இதுக்கு வேறு பெயர்களும் இருக்குது. இந்த மாவிலங்கம் மரம் இதனுடைய பலன்கள் பார்க்கும்போது முழு மரமுமே நமக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடியது. இதனோட மரப்பட்டைகள் அதிகமாக சித்த மருத்துவத்தில் நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இதனுடைய இலைகள், இதனுடைய கனிகள் இதுவுமே முக்கியமாக மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மூலிகையாக சித்த மருத்துவத்தில் இருக்குது. நம்ம நினச்சி பார்ப்போம், ரொம்ப அதிகமாக மூட்டு வலி இருக்கே, ஸோ இதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகள், நீங்கள் வந்து தொடர்ந்து சித்த மருந்துகள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வலிகளுக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கஷாய வகையோ இல்லை சூரண வகையில் இந்த மாவிலங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை நிச்சயமாக இடம்பெற்றிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வாதத்தை விரட்டக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. நிறைய பேருக்கு வாதம் அதிகமாகிடுச்சுன்னா மூட்டுக்கள் வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், உட்கார்ந்தா எந்திரிக்க முடியலைங்க, மூட்டு எலும்பெல்லாம் தேஞ்சிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு இது வரைக்கும் எந்த எவ்வளோ treatment எடுத்துட்டேன், எனக்கு குணமாகவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டீங்கன்னா அதற்கு இந்த மாவிலங்கம் பட்டை மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். நீங்கள் எதுவுமே வேணாம், வெறும் மாவிலங்க பட்டையை மட்டும் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி உலர்த்திட்டு இதை வந்து கொர கொரப்பாக டீ பொடி மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டு இதையே கஷாயம் மாதிரி நம்ம குடிக்கும் பொழுது வாதம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு நல்லாவே குறையும். அதே மாதிரி முக்கியமாக இந்த மாவிலங்கம் கஷாயம் அப்படின்ற சித்த மருத்துவம் இருக்கு, மருத்துவத்தில் ஒரு மருந்து இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதில் மாவிலங்க மரப்பட்டையோட சில மூலிகைகள் வந்து சேர்ந்துருக்கும். ஸோ அது வந்து மருதம் பட்டை இருக்கும், தாண்டிக்காய், கடுக்காய், கருஞ்சீரகம், லவங்கப்பட்டை, கோஷ்டம், இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்ந்து தான் அது வந்து தயாரிப்பாங்க. இந்த மாவிலங்கம் கஷாயம் தினமும் காலை இரவு, முக்கியமாக காலை ஒரு நேரம் மட்டும் குடித்தாவே அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு வலி இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதாவது தூங்கி எந்திரிச்சோன்னே ரொம்ப வலி இருக்குங்க, தோள்பட்டை வலி இருக்குது, கழுத்து வலி இருக்குது, இடுப்பு பகுதியில் வலி இருக்குது, கால் வலி, குதிகால் வரைக்கும் வலி இருக்குது. இதில் முக்கியமாக ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால நான் ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக வேறு சாய்ஸ் எதுவுமே வேண்டாம், யாரையுமே கேட்க வேண்டாம். இந்த மாவிலங்க பட்டை, இந்த மாவிலங்க கஷாயத்தை ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தாலே நல்ல மாற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சர்க்கரை நோய் இருந்தாலும் நம்ம பிளட் சுகர் லெவல் குறைக்கிறதுக்கு இந்த மாவிலங்க கஷாயம் ஒரு சிறந்த மருந்தாக நமக்கு பயன்படுது. இந்த சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லும்போது தினம் தினம் நம்ம உடலில் வந்து சர்க்கரை நோய் இருந்ததுன்னா டயர்ட்னஸ் அதிகமாயிட்டே போகும். அதனோடு சேர்ந்து வாதமும் இருந்துச்சுன்னா நடக்க முடியல, மூட்டு வலி இருக்குது, கை கால் வலி இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகளில் நிறைய நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருப்போம். அப்போ வாதம் சரியாகணும்னா ஒரே தீர்வு, முக்கியமான ஒரு மூலிகை இந்த மாவிலங்கப்பட்டை தான். அதே மாதிரி கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். அது கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள்லாம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, பல்கி யூட்ரஸ், இந்த பிரச்சனை தான் இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ பல்கி யூட்ரஸ், யூட்ரஸ் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய சைஸை விட கொஞ்சம் ப பருமனான மாதிரி வீங்கி காணப்படுற ஒரு பிரச்சனை இருக்குது. ப பருமனாக இருக்கிறது வந்து நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா முக்கியமாக நிறைய பேருக்கு இந்த யூட்ரஸில் வந்து பல்கி யூட்ரஸோடு சேர்ந்து அடினோமயோசிஸ் கண்டிஷன் இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்கும் நமக்கு மாவிலங்க பட்டை பயன்படுது. இது எப்படின்னா மாவிலங்க பட்டையோடு அரச மரப்பட்டை, அசோக மரப்பட்டை, மூன்று மரப்பட்டைகளும் சேர்ந்துச்சுன்னா ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு medicine சொல்லலாம். அவ்வளோ மருத்துவ குணங்கள் இதில் நிறைஞ்சி இருக்குது. மூன்று மரங்களுமே பார்த்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மரங்கள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதுக்கு மருத்துவ குணங்களும் அதிகம். ஸோ இந்த இதை வந்து நம்ம கஷாயமாக குடிக்கும்பொழுது நீண்ட நாளாக இருந்த கர்ப்பப்பை பிரச்சனைகள், இர்ரெகுலர் பீரியட்ஸ், இந்த அடினோமயோசிஸ் கண்டிஷனுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வு இது அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம கஷாயமாக தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில், இந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளுக்கு நம்ம medicines எடுக்கும்போது காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே நமக்கு வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நமக்கு பிளட் சுகர் லெவல் குறையிறதுக்கும் இந்த கஷாயம் நம்ம குடிக்கலாம்னு சொன்னேன். இதயம் தொடர்பான பிரச்சனைகள், ஹார்ட்டில் வந்து மசில் வீக்காக இருக்குது, ஹார்ட்டில் பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னா இந்த மாவிலங்கு கஷாயத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தொடர்ந்து இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நமக்கு சரியாகணும்னா மாவிலங்கு கஷாயம் நம்ம பயன்படுத்தலாம். இதே மாதிரி இந்த மாவிலங்கு கஷாயத்தோட மூசாம்பரம் கலந்து, மூசாம்பரம் அப்படின்னு சொல்கிறது கற்றாழையிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் மாதிரி இருக்கு இல்லையா, அது சேகரித்து பதப்படுத்தி செய்யக்கூடியது. அதிகமான துவர்ப்பு சுவை இருக்குது. இதுவும் நிறைய மருந்துகளை நம்ம சேர்க்கிறோம். வாத வலிகளை, வீக்கத்தை நமக்கு வந்து குறைப்பதற்கு இது நமக்கு பயன்படுது. ஸோ இந்த மாவிலங்கம் பட்டையோடு மூசாம்பரம் இதை ரெண்டுத்தையுமே ஒன்றாக சேர்ந்து கலந்து அரைத்து வெந்நீர் விட்டு கலந்து மூட்டுக்களில் எங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம மூட்டுக்களில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது வலி, இரத்தக்கட்டு இருந்தால் அது நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். இது வந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம ஃப பயன்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும்பொழுது மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலிகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கும். டெய்லி காலையில் நம்ம வந்து தைராய்டு சப்ளிமெண்ட்ஸ் ஒரு டேப்லெட் வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் இந்த மாவிலங்க இலைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். மாவிலங்க இலைகள், மந்தார இலைகள், அரசை கொழுந்து, அரச இலை இல்லைன்னா அரசங்கொழுந்து, இது மூணுமே நல்லா கொதிக்க வச்சு பாயில் பண்ணி நம்ம குடிக்கும்போது டெய்லி குடிச்சிட்டு வரணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் தைராய்டு கிளாண்டில் ஸ்வெல்லிங் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ காய்டர்ன்ற கண்டிஷனோ இல்லை தைராய்டு கிளாண்டில் நிறைய நோடியூல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ரைட் லோப்லேயோ லெஃப்ட் லோப்லேயோ நமக்கு வந்து நிறைய நோடியூல்ஸ் ஃபார்ம் ஆகும்போது அதிகமான நமக்கு பாதிப்புகளை உண்டாக்குது. அதை சரி செய்கிறதுக்கும் நம்ம இந்த கஷாயத்தை பயன்படுத்தலாம். அப்போது இந்த மாவிலங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை நம்ம உடலில் பல நோய்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த மூலிகையாக இருக்குது. முக்கியமாக வாத நோயாளிகள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இந்த மூலிகை பயன்களை பற்றி இந்த பதிவில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.